நாடகக்கலை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் பாலிய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவில் நடத்திக்கிட்டு வர்றதுதான் இந்த நாடக கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கிறோம் பார்த்து தத்தடி மாதிரி வச்சிக்கிறேன் என்ன உன்டா என்ன தப்பா பெற்றம்பா நிஷ்டிதான் அச்சிங்கடக்குறா முஞ்சச்சு எடுத்தீங்க நம்மற கேவி சூத்தாட்டும் வரியாதா மானியானா டேய் என்னடா கலத்தாம நர்மி கமல் சிரோனுக்கு சிட் ஆப் பேசுற ஓகே யா அய்யா ரொம்ப

ரென்னால் எங்க மாம்னா சம்மறக்கூடாது அவர் என்ன பண்ண ரென்னால இங்க இந்த போர் வெச்சு போச்சு மா நம்ம கோவிலுக்கு போய் வரலாம்டா அட வீட்டுக்கு ஆகيلا அவருக்கு வெறுப்பற கூடாது எத ஒரு கோவில் போயிட்டு வரவோ என்ன கோவிலுக்கு போற நான் தான் மாம்னா நான் திருவటికి போய் வரலாம்னு அட அடே பகவான கோவில் பகவான் கோவிலே அங்க சென்னை பஸ் ஸ்டாண்ட் முதல்

என்ன பசிக்கோனமே தாங்க முடியல கைய துடி இல்லையா என்ன வாங்கிதுல்லன்னே துடி இல்ல அடடே இல்ல என்ன తిரும் இல்ல நானே நான் அங்க போய் சாபறவனிதாங்க அண்ணன் தான அண்ணேத்தியா மூட்டுகற டாடாடாடாடா நான் பொண்ணு கிட்ட கரெக்ட் லாக் பண்றேன் டைமிங் பிஸ்கட் ரூட்டான் அதனால டைமிங் பிட்சடை டேய் பிட்சில்லடா அதுதான் ஜோபி இல்ல கை

மச்சிட்ட ரெண்டு பேரும் என்னாச்சு மச்சி வாய்ல போட்டோம் முள்ளு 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 முள்ளிடுங்க சித்திரமாசம் வெயில் அடடா வாய் வந்து போச்சு நாக்கு வெಳಿ தொங்கி போச்சு என்னடா அவன் என்ன நாலு கால் பாச்சல பொங்கி நாங்க ரெண்டு பேரும் நாய் வந்து அது என்ன தெரியல அது நாக்கு நாக்கு பிராமணா இருக்கறாம் ஓ நம்மளுமே இது ஒரு வியாதி பலகுது ஆஹா நமக்கு ஏற்பட்டல அதுக்கு ஏற்பட்டிருக்கறாம் பாரு சிடன் ப்ளீஸ் கம் ஆன் இது ஒரு வியாதி பலகுது அப்படி சொல்லிட்டு சரி இது பின்னால போனா நமக்கு வெயிட்டிங் அடிக்கும் ஓஹோ அப்படி நம்ம மாதிரி தொங்க போட்டு போதே அப்படி இது பின்னால போனா நமக்கு வைத்தியம் அடிக்கும் பின்னால போறீங்க பின்னால போறோம் நான் நாய் போச்சே எங்க போச்சே எங்கடா போச்சு முள்ளோ தோப்புள்ள போச்சு தான் நேரத்துக்குதான் உக்காந்து கை போறான் சரி நாய்க்கு போய்ச்சல போய் சொமா இருக்க கூடாதான் அந்த நாய் போய் சலசலாம்

Tchau! Oh.

நாயுடு மாலம் பக்கத்துல போறோம் நாளைக்கு நைட்டு சாப்பாடா தான் சொன்ன சொல்லுங்க